ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம ட்ரெடிஷ்னல் ஃபுட் கிச்சனில் ஒரு சூப்பரான மாங்காய் பச்சடி தான் செய்ய போகிறோம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மாங்காய் பச்சடிக்கு ஒரு மாங்காய் எடுத்திருக்கேன். இப்போ இதை சின்ன சின்ன பீஸாக நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், குட்டி குட்டியாக நான் கட் பண்ணி வச்சுட்டேன் மாங்காவை. இப்போ நம்ம பச்சடி ரெடி பண்ணிடலாம். பச்சடி செய்கிறதுக்கு ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கிறேன். ஆயில் கொஞ்சம் சூடாகட்டும். ஆயில் சூடாயிடுச்சு. ஒரு அரை டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு. அடுத்ததாக ஒரு பத்து பல் பூண்டு எடுத்து நான் நீள நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ அதை சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கி விட்டுறலாம். கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். அடுத்ததாக ஒரு நாலு ம வரமிளகாய் ரெண்டு ரெண்டாக நான் பிச்சு வச்சுருக்கேன். இப்போ அதை சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கி விட்டுறலாம். இப்போ நம்ம கட் கட் பண்ணி வச்ச மாங்காயை சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கி விட்டுறலாம். ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். ஒன்றரை ஸ்பூன் மிளகாய்த்தூள். நல்லா வதக்கி விட்டுறலாம். தேவையான அளவு உப்பு சேர்க்கலாம். கொஞ்சம் பெருங்காயத்தூள். நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ மாங்காய் வேகிறதுக்கு அதுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுறலாம்.
நல்லா தொக்கு பதம் வர்ற வர வரைக்கும் நல்லா வேக விட்டுறலாம். மாங்காயை நல்லா வேகட்டும். மாங்காவெல்லாம் நல்லா வெந்து வர ஆரம்பிச்சிருச்சு. நல்லா வெந்துருச்சு மாங்காய். இதில் ஒரே ஒரு அச்சு வெல்லம் எடுத்து நான் நல்லா கொதிக்க வச்சு வடிகட்டி வச்சுருக்கேன். இப்போ அதை சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா கலந்து விட்டுறலாம். வெல்லம் சேர்த்து செய்யும்போது அவ்வளோ ஒரு ருசியாக இருக்கும், அவ்வளோ சூப்பராக இருக்கும். இன்னும் இது ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கொதிக்க விடலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிக்கட்டும். பாருங்கள், சூப்பரான மாங்காய் தொக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம்.
I'm standing.
பாருங்கள், சூப்பரான மாங்காய் கிச்சடி ரெடி ஆயிடுச்சு. இது தயிர் சாதம், மோச சாம்பார் சாதம், ரச சாதம் எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you.